ஹாய் friends, நான் ஜெயா ஸ்ரீராம். இன்றைக்கி வெண்கல உருளியில் சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் உருளியில் முக்கால் பாகம் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். பக்கத்துலேயே பச்சரிசி நூற்றம்பது கிராம் எடுத்து களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் அரிசி கலந்துடலாம். உருளியில் உள்ள நன்மைகள் என்னென்னா, த தண்ணி கம்மியாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம், அதிகமாக இருந்தாலும் அதுலேருந்து கோரிக்கிடலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த பாத்திரம் வந்து அடிகனமாக இருக்கிறதுனால சாதம் அடி பிடிக்காது. இப்போ சக்கரை பொங்கலுக்கு தேவையான மண்டை வெல்லத்தை எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம். மண்டை வெல்லம் வந்து நான் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். நூற்றம்பது அரிசிக்கு இரநூத்தம்பது கிராம் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி க வெல்லம் வந்து தண்ணியில் கரையணும், அவ்வளோதான். அது வந்து ரொம்ப நம்ம பாகாக்கி கம்பி பதத்துக்கு கொண்டு வந்துடக்கூடாது. நம்ம சாதத்தையுமே அப்பப்போ கரண்டி போட்டு இப்படி கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் சாதம் மசிஞ்சு குழஞ்சி வரும். அப்போ சங்க அப்போ தான் சக்கரை பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மண்டை வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சி இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த பதத்தோடு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா அது கம்பி பதமாக ஆயிரும். இப்படி ஒரு ஃபில்டர் எடுத்து வடிகட்டிக்கணும். சாதத்தில் வடிகட்டி உருளியில் இன்னொரு என்ன நன்மைனா, சாதமும் வெள்ளைப்பாகும் சீக்கிரம் கலந்துரும். இதே இது குக்கரில் வந்து சாதம் கட்டியாக இருக்கும், வெள்ளைப்பாகை கலக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். இதுனா ஈஸியாக கலந்துரும். நல்லா கலந்து இப்போ ஆல்மோஸ்ட் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து கொட்டியிருக்கேன். இப்போ அருமையான சூப்பரான மணமான சக்கரை பொங்கல் ரெடி. இந்த மாதிரி உருளியில் செய்கிறதுனால, ஒரு பண்டிகை நாட்களில் செய்கிறதுனால நம்மளுக்கு சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. பாய்.